சின்னத்திரை மூலமா சினிமா பயணத்தை ஆரம்பிச்ச சூரி அதுக்கப்புறம் சின்ன சின்ன கேரக்டர்களை நடிக்க ஆரம்பிச்சாரு. வெண்ணிலா கபடி குழு படத்துல பொரோட்டோ சீன்ல நடிச்சதன் மூலமா பிரபலமான இவர் இந்த படத்துக்கு அப்புறம் விஜய், அஜித், சூர்யா என முன்னணி நடிகர்களோட படங்கள்ல காமெடி கேரக்டர்ல நடிச்சு அசத்தி இருப்பாரு. இவர் நடிச்ச காமெடி சீன்கள் மக்கள் மத்தியில அதிக அளவுல ரீச் ஆகுச்சு. இப்படி படங்கள்ல காமெடி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த சூரி வெற்றிமாறன் இயக்கத்துல உருவான விடுதலை படத்துல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல சூரியோட நடிப்பை அனைவரும் பாராட்டினாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் இவருக்கு ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சது. அந்த வரிசையில அடுத்ததா இவர் நடிச்ச படம் தான் கருடன். இந்த படத்துல சசிகுமார், உன்னி முகுந்தன், சமுத்திரகனி உள்ளிட்ட பலரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சது. இந்த படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் தயாரிப்புல கொட்டுக்காளி படத்திலையும் நடிக்கிறாரு. இந்த நிலையில விஜய் மகனான ஜேசன் சஞ்சய் சூரிய சந்திச்சு அவர்கிட்ட தன்னோட கதையை சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அப்போ படத்தோட கதையை பொறுமையா கேட்ட சூரி, தம்பி உங்க கதை ரொம்ப அருமையா இருக்கு, கண்டிப்பா நீங்க சொன்ன கதையை படமா எடுத்தா சூப்பர் ஹிட் ஆகும் அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. ஆனா இது மாதிரியான மாஸ் கதையில நான் ஹீரோவா நடிச்சா மக்கள் என்னை ஏத்துக்க மாட்டாங்க, அதனால இந்த படத்துக்கு நான் பொருத்தமானவன் இல்லைன்னு சூரி சொல்லிட்டாராம். நம்பி போய் கதை சொல்லியும் சூரி ஒத்துக்காததால மறுபடியும் தன்னோட படத்துக்கு ஏத்த ஹீரோவை தேட ஆரம்பிச்சிட்டாராம் ஜேசன் சஞ்சய். இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.